நடிகர் அஜித்குமார் இத்தாலியில் நடந்த கார் ரேஸில் விபத்துக்குள்ளானார். அந்த விபத்தில் அஜித் உயிர் தப்பினார் அப்படி என்று நமக்கு அதிர்ச்சியாக பேச வைக்கிறது. நமக்கு தெரியும் அஜித்துக்கு எவ்வளவு ரிஸ்கான விஷயங்களை சம்பவங்களை அஜித்குமார் பண்ணி கொண்டு வந்திருக்கிறார் என்று. அதே மாதிரி தான் இந்த மாதிரி விஷயங்கள்ல கார் ரேஸ்லையும் பைக் ரேஸ்லையும் அவர் ரிஸ்க் எடுத்து சில விஷயங்களை செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அந்த ரிஸ்கில் இப்போது மீண்டும் அவருக்கு ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அந்த விபத்துக்குள்ளால அஜித்துக்கு எந்த விதமான காயம் இல்லை. உண்மையாகவே ஒரு நல்ல ஒரு விதமாக அவர் தப்பித்துக் கொண்டிருக்கிறார். இப்பேற்பட்ட ஒரு விபத்து நமக்கு நிறைய விஷயங்களுக்கு சில பாடங்களை கற்றுக் கொடுக்கும். அவர் எப்படி இருந்தாலும் கார் ரேஸை விட போறதில்லை. அதற்கான உடைகள் அணிந்து ஹெல்மெட்டுகள் எல்லாம் போட்டுதான் பாதுகாப்போட தான் அவர் இந்த ரேஸ்ல பயணிக்கிறார். ஆனா அந்த ரேஸ் வந்து அவருக்கு சில விஷயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு இதாக பார்க்கிறார். அதனால்தான் அந்த ரேஸை விட்டு இன்னும் மறப்போறதில்லை. அவருடைய படங்களை லிட் பண்ணுவது காரணமே அதுதான். இப்படி இருக்கையில் அவரே விஷாலுக்கு இப்போது திருமணமாக போகிறது. விஷால் முதல் பத்திரிகை நம்முடைய தல அஜித்துக்கு தான் வைத்திருக்கிறார். இப்படி பார்க்கும்போது வந்து நமக்கு என்ன சொல்றமனே தோணல. தல அஜித்துக்கு முதல் பத்திரிகையா அப்படி என்று நமக்கு வியப்பாக இருக்கிறது. ஏன்னா கடந்த வருடங்களுக்கு முன்னாடி நமக்கு நிறைய பேட்டிகள்ல பார்த்திருக்கிறோம். தலையை பற்றி சாரண்ணே சொல்ல மாட்டாரு, அஜித்தன் தான் விஷால் பேசுவார். அப்ப கூட அஜித்தை அவர் வந்து பாராட்டி பேசினது கிடையாது. சமீபத்தில் கார் ரேஸ்ல ஜெயிச்ச பிறகுதான் அஜித்தை பற்றி பாராட்டி பேசினார் விஷால். இப்ப அஜித் மேல தனி மரியாதையை வைத்திருக்கிறார் போல. ஏன்னா ஒரு மனிதனை நமக்கு அப்ப புரிஞ்சுக்காதது இப்ப புரிஞ்சுக்க முடிகிறது என்பதை விஷால் முகத்துல நமக்கு பார்க்கப்படுகிறது. அப்படித்தான் நம்ம தல அஜித்துக்கு முதல் பத்திரிகை, அவருடைய கல்யாணத்துக்கு முதல் பத்திரிகை அழைத்திருக்கிறார். இதை பற்றி அஜித்தும் பெருமிதமாக அந்த பத்திரிகை வாங்கி கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் விஷாலுக்கு இப்போதுதான் தெரிகிறது அஜித் யார் என்பது. அவர் நல்ல ஒரு மனிதர். அவரை போய் நமக்கு ஒரு இதாக நமக்கு பேசியிருக்கிறோம். அதற்கு ஒரு இதற்காக வேண்டிதான் நம்ம தல அஜித்தை நான் சந்தித்திருக்கிறேன் என்று அவர் சொல்லியிருக்கும் போது நிச்சயமாக பெருமைப்பட வேண்டிய விஷயம்தான். போக போகத்தான் சில மனிதர்களை நமக்கு புரிய வைக்கும், போக போகத்தான் சில மனிதர்களை நமக்கு தெரிய வைக்கும். அதுபோல்தான் நம்ம தல அஜித்தை அப்படித்தான் சில நடிகர்களுக்கு போக போகத்தான் அவரை பற்றி தெரிகிறது. அப்படி தெரிந்த பிறகு அஜித்துக்கு கிடைக்கிற மரியாதை அவர் தனி மரியாதையாக வைத்திருக்கிறார். விஷாலுக்கு இது ஒரு பெருமிதமாக இருக்கிறது. அஜித்தை சந்தித்து இப்பேற்பட்ட சில விஷயங்களை சொல்லும் போதும் இப்பேற்பட்ட பத்திரிகையெல்லாம் அழைப்பு விடுப்பதும் விஷாலுக்கு உண்மையிலே ஒரு பெரிய மனசு அஜித் மேல கொஞ்சம் ரீச் ஆயிருக்கான்னு தான் நம்ம சொல்ல முடியும். இது முக்கியமாக பார்க்க போனா கார் ரேஸ்ல வெற்றி பெற்று இந்தியாவுக்கு பெருமை சேர்த்த அஜித்தை வச்சு தான் விஷாலுக்கு இந்த மாதிரி ஒரு மரியாதை கொடுக்க தோணுது. மட்டுமல்ல, இப்போது சமீபத்தில் வந்து அவர் பத்மபூஷன் விருதும் கூட வழங்கப்பட்டது. அப்பேற்பட்ட ஒரு மகா நடிகர், மா நடிகர், மா மனிதன் என்று நமக்கு சொல்லவே காத்திருக்கலாம். அப்பேற்பட்ட நடிகர் தான் இன்னைக்கு வந்து விஷால் வந்து பெருமிதம் படுத்திருக்கிறார், மதிப்பு கொடுத்திருக்கிறார் என்று பார்த்தால் நிச்சயமாக இது பெருமைக்குறையான ஒரு விஷயம்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக் எல்லாம் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.